நல்லா இருக்கீங்களா? சரிங்க. காந்தி கண்ணாடி, காந்தி கண்ணாடிங்கிற படம் KPY பாலாவுடைய நடிப்பில் வெளிவருதுங்க. ஒரு நல்ல தரமான படம். அந்த படத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க.
சின்ன திரையிலையும் ரியாலிட்டி ஷோக்கள்லையும் அசத்தி வர்ற KPY Bala தான் வாங்குற சம்பளத்தில் பாதியை வந்து ஏழை மக்களுக்கு கொடுத்து உதவுறாருங்க. விஜய் டிவியில் கலக்க போகிறது யார் நிகழ்ச்சியில் தனது காமெடி மூலம் புகழ் பெற்றவருங்க இந்த KPY Bala. சில திரைப்படங்களையும் நடிச்சிருக்காரு. சமூக சேவைகளை தன்னை ரொம்ப ஈடுபடுத்திக்குவார். பாலாவை ரொம்ப பேருக்கு பிடிச்சி போக காரணமே அவருடைய சமூக சேவை தாங்க. மலை கிராமங்களுக்கு உதவுவதற்காக ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காருங்க. ஆஸ்பத்திரியில் இருந்த ஒரு நடிகருக்கு போய் உதவி செஞ்சிருக்காரு. ராகவா லாரன்ஸ், நடிகர் ராகவா லாரன்ஸ் இருக்கார்ல, அவர் கூட சேர்ந்து பல தொண்டுகளையும் செஞ்சிருக்காரு. இவர் இயக்குனர் ஷெரீஃபுடைய புதிய படத்தில் கதாநாயகனாகவும் அறிமுகமாகறாருங்க. அந்த படத்தில் இசையை வந்துங்க மெர்லின் சாலமனும் விவேக்கும் சேர்ந்து செய்கிறாங்க. கே ராஜா வந்து ஒளிப்பதிவு செய்கிறாருங்க. ஆதி மூலம் கிரியேஷன்ஸ் தயாரிக்கிற முதல் படம் தாங்க இது. இந்த படம் செப்டம்பர் 5ஆம் தேதி அநேகமாக வெளிவரும்னு சொல்கிறாங்க. இந்த படத்தை சம்பளத்தில் ரெண்டு குடும்பங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காருங்க. இந்த படம் எல்லோருக்கும் பிடிச்ச படமாக இருக்கும்னு பாலாவே சொல்கிறாரு. படம் வெற்றி பெறதுக்கு நம்ம வந்து வாழ்த்துவோங்க.